Hi guys, welcome to my channel. இன்றைக்கி பங்குனி உத்திரன்றதுனால அதிகாலை 5 மணிக்கு நாங்கள் கோயிலுக்கு கிளம்பிட்டோம். வல்லக்கோட்டை முருகர் கோயில் தான் போயிருந்தோம். காலையிலே கூட்டம் கொஞ்சம் அதிகமாகவே இருந்தது. இருந்தாலும் ஒரு ஆஃப் அன் ஹவருக்குள்ளே நாங்கள் சாமி பார்த்துட்டோம். காலையிலே சாமி தரிசனம் சிறப்பாக முடிஞ்சது. தரிசனம் முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். வீட்டுக்கு வந்த உடனே முருகனுக்கு நெய்வேத்தியமாக படைக்கிறதுக்காக சக்கரை பொங்கல் செய்தேன். இன்றைக்கி முருகனுக்கு நெய்வேத்தியமாக சக்கரை பொங்கல் செய்யலாம். அப்படி இல்லைன்னா பாலில், சுண்ட காய்ச்சின பாலில் ஏலக்காய், நாட்டு சக்கரை போட்டு வைக்கலாம். அப்படி இல்லைன்னா பாலில் கற்கண்டு போட்டு வைக்கலாம் நெய்வேத்தியமாக. இதெல்லாம் எதுவுமே செய்ய முடியல அப்படின்னாலுமே வெத்தலை பாக்கு, வாழைப்பழம் வச்சு கூட நம்ம சாமி கும்பிடலாம். அடுத்தது நம்ம வீட்டில் இருக்கிற முருகருக்கு நம்ம அபிஷேகம் பண்ணிக்கலாம். நான் ஏழு அபிஷேகம் பண்ணியிருக்கேன். என்னென்ன அபிஷேகம் பண்ணியிருக்கேன், அதன் பலன்கள் என்ன என்று பார்க்கலாம் வாங்க. முதல்ல தண்ணீர் அபிஷேகம் பண்ணிக்கலாம். அடுத்தது பால் அபிஷேகம் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு முறையும் அபிஷேகம் பண்ணும்போதும் பொட்டு வச்சுட்டு, மலர் சாத்திட்டு, தீபாராதனை காமிச்சிட்டு, தண்ணீர் ஊற்றிட்டு அடுத்த அபிஷேகத்தை நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். மூணாவது தயிர் அபிஷேகம். நாலாவது சந்தன அபிஷேகம். நீங்கள் ஏழு அபிஷேகம் பண்ணுறதும் இல்லை, நீங்கள் அஞ்சு கூட பண்ணிக்கலாம், மூணு கூட பண்ணலாம். அந்த மாதிரி நம்ம விருப்பம்தான். 5, 3, 7, 9 இந்த மாதிரி அபிஷேகம் பண்ணுறது. ஆனால் ஒத்தியில் வர மாதிரி பார்த்துக்கணும். அஞ்சாவது விபூதி அபிஷேகம் பண்ணுறோம். ஆறாவது பன்னீர் அபிஷேகம். ஏழாவது தேன் அபிஷேகம். வாங்க, இப்போ இந்த ஏழு அபிஷேகத்தின் பலன்கள் என்னன்னு நம்ம பார்க்கலாம். முதல்ல தண்ணீர் அபிஷேகம். தண்ணீர் அபிஷேகம் செய்கிறதுனால நமக்கு மன அமைதி கொடுக்கும். ரெண்டாவது பால் அபிஷேகம். பால் அபிஷேகம் செய்கிறதுனால நமக்கு குடும்ப விருத்தி, நீண்ட ஆயுள் கிடைக்கும், சகல சௌபாக்கியமும் கிடைக்கும். மூன்றாவது தயிர் அபிஷேகம். நம்ம தயிர் அபிஷேகம் செய்கிறதுனால நமக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். நான்காவது சந்தன அபிஷேகம். சந்தன அபிஷேகம் செய்கிறதுனால பேர், புகழ், அந்தஸ்தும் கிடைக்கும். ஐந்து விபூதி அபிஷேகம். விபூதி அபிஷேகம் செய்வதனால் சகல ஐஸ்வர்யமும் கிடைக்கும். ஆறு தேன் அபிஷேகம். தேன் அபிஷேகம் செய்வதனால் சுகமான வாழ்வு கிடைக்கும், சங்கதி விருத்தியாகும். ஏழு பன்னீர் அபிஷேகம். பன்னீர் அபிஷேகம் செய்வதனால் தொழில் வளர்ச்சி கிடைக்கும். ஏழு அபிஷேகமும் சிறப்பாக முடிந்தது. நான் இந்த மாதிரி தான் பண்ணுவேன். நீங்கள் எந்த மாதிரி பண்ணுவீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். அபிஷேகம் முடிச்சுட்டு சாமிக்கு பூ அலங்காரமெல்லாம் பண்ணியாச்சு. அடுத்தது முருகருக்கு வந்து வெத்தலை தீபம் ஏற்றிருக்கேன்.
நீங்கள் எந்த வேண்டுதல் வச்சாலுமே இந்த வெத்தலை தீபம் வந்து ஏற்றுங்க. வாரம் வாரம் செவ்வாய்க்கிழமை வெத்தலை தீபம் ஏற்றி வழிபடுங்க. நீங்கள் எந்த வேண்டுதல் வச்சாலுமே அது கண்டிப்பாக நடக்கும். குழந்த பாக்கியம், கல்யாண பாக்கியம், அந்த மாதிரி நீங்கள் எந்த வேண்டுதல் வச்சாலுமே கண்டிப்பாக நடக்கும். மனசார முருகனுக்கு விரதம் இருந்து வாரம் வாரம் செவ்வாய்க்கிழமை வெத்தலை தீபம் ஏற்றுங்க. கண்டிப்பாக உங்கள் வேண்டுதல் நிறைவேறும். அலங்காரமெல்லாம் முடிச்சுட்டு பார்க்கும்போது ரொம்பவே மனசுக்கு நிறைவாக இருந்தது. இந்த பங்குனி உத்திரம் இந்த நாளன்று இன்றைக்கி முருகனுக்காக விரதம் இருந்த எல்லாரோட வேண்டுதலுமே நிறைவேறணும். நானும் உங்களுக்காக வேண்டிக்கிறேன். முருகரோட அலங்காரம்லாம் எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். என்னோடய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கனாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கானையும் டச் பண்ணிவிடுங்க. அப்போ தான் வீடியோ போட்டாக்கா நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். சாமிக்கு தீபாராதனை காட்டிடலாம். நான் 10:30 மணிக்குள்ளே பூஜையை முடிச்சிட்டேன். முடிஞ்ச அளவுக்கு நம்ம காலையில் முருகனுக்கு அபிஷேகம் பண்ணுறது ரொம்பவே நல்லது. காலையில் பூஜை சிறப்பாகவே முடிஞ்சுது. இப்போ ஈவினிங் பூஜையை நம்ம பார்க்கலாம். இது ஈவினிங் போட்ட கோலம். வாசல்லே பிள்ளையார் வச்சுருக்கோம். முதல்ல அவருக்கு பூஜை பண்ணிவிட்டு அடுத்ததான் எப்போவுமே சாமி ரூமில் போயிட்டு பூஜை பண்ணுவேன்.
தம்பி.
இன்றைக்கி நான் பூஜை நான் இப்படி தான் முடித்தேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.